Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ॐ சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் சிறுதேர்ப் பருவம் பாடல் 9.
கள்ளவிழ் நறுங்கொடிகள் கமுகிற் படர்ந்து பூங்கற்பகத்தும் படர்தலால் காமன் பெருஞ்செல்வ மன்னவர்கள் குழுமிய கமுகின் கழுத்தில் யாத்த உள்ளொளிய செம்மணிப் பொன்னூசல் பன்முறை உதைந்தாட வாடுந் தொறும் ஒண்கமு கொடுந்தொளர்ப் பைங்கல் பகக்காடும் ஒக்கவசைய தலையசைது தள்ளுலையலங்கல்வேல் எம்பிரானைப் பாடி ஆடுகின்றாரெனத்தாம். அலர்மாரி பொழிவ போலங்கற்பகத் தெய்வம் அம்பொன்மலர் மாரிதுர்க்கும் தெள்ளுதமிழ் விரிபுனல் காவிரித் திருநாட சிறுதேர் உருட்டி அருளே. திருவளர வளர் கந்தபுரி வளர் இலங்குமர சிறுதேர் உருட்டி அருளே.
பொழிப்புரை. தேன் சிந்துகின்ற வாசமுடைய மலர் கொடிகள் கமுக மரத்தின் மீது படர்ந்து, பின்னர் அழகான கற்பக மரங்களின் மீதும் படர்கின்றன. அப்படி படர்ந்து வளர்ந்ததனால் இந்திரனின் பெரிய செல்வத்தினைப் போன்ற அரமையர்கள் ஒன்று சேர்ந்து அந்த கமுக மரத்தின் கமுகத்தினில் ஒளி வீசுகின்ற மணிகளால் செய்து அலங்கரிக்கப்பட்ட பொன்னூசலில் ஏறி பலமுறை உதைத்து விளையாடுகின்றனர். அப்படி விளையாடுகின்ற போதெல்லாம் கமுக மரத்துடன் கொத்தான மலர்களை உடைய கற்பக மரங்களும் அசைந்தாடும் படியாக, அந்த பெண்கள் தலையாட்டிய படியே கூர்மையான இலையினைப் போன்ற தோற்றமுடைய வேலினை படையாக உடையவனான இளம் முத்துக்குமரனின் பெருமைகளை பாடி ஆடுகின்றார்கள் என்று நினைத்து கற்பகமரமானது தானும் கற்பக மலர்களை அவர்களின் மீது கொட்டித் தீர்க்கின்றது. இத்தகைய அழகுமிக்க அன்னை தமிழ் பரவியுள்ள காவிரி நாட்டின் தலைவனே! மகிழ்ச்சியுடன் சிறிய தேரை உருட்டி விளையாடி அருள்வாயாக. செல்வம் செழித்து வளர்ந்திட மென்மேலும் வளர்கின்ற கந்தபுரியினில் எழுந்தருளியுள்ளவனாகி நாளும் புகழினை வளர்த்திடக் கூடியவனான இளம் முத்துக்குமரனே! மகிழ்ச்சியுடன் சிறிய தேரை உருட்டி விளையாடி அருள்வாயாக.